Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் வரக்கூடிய தீபாவளி ஸ்பெஷலாக நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச 4 விதமான ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நல்லா மொறு மொறுன்னு கலகலாவும், அது கூடவே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச நல்லா ஜூஸியான குண்டு குண்டு குலோப்ஜாமுன், அப்புறம் ரவா லட்டு, கூடவே தேங்காய் பர்ஃபி, இந்த 4 விதமான ஸ்வீட்ஸும் தான் செய்ய போகிறோம். ஸோ இது ஒவ்வொன்றும் பிகினர்ஸ் கூட அவ்வளோ ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஸ்வீட்டும் கூட. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷலாக நிறைய விதமான ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபியெல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய ரெசிபி லிங்க் எல்லாம் நான் டீட்டெயில்டாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் எப்படி பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி வாங்க, இப்போ இந்த 4 விதமான ஸ்வீட்ஸும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல நாம் கலகலா ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1/4 கப் அளவுக்கு நெய்யும் சேர்த்துடலாம். நீங்கள் நெய் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா நெய்க்கு பதில் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் சேர்த்து செய்கிற போதும் இந்த பிஸ்கட் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதில் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. சமையல் சோடா சேர்க்கிற போது இந்த பிஸ்கட் வந்து நம்ம பேக்கரியிலலாம் வாங்குற மாதிரி உள்ள நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா மொறுமொருவாக இருக்கும். அதுக்காக தான் அதிகமாக சேர்த்துடாதீங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். ஒருவேளை உங்களுக்கு சமையல் சோடா வேண்டாம்னு நினச்சிங்கனாலும் இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நமக்கு ஸ்வீட்னஸ் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் சேர்த்துட்டு இப்போ ஒரு விஸ்க் இல்லைன்னா ஸ்போர்க் வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. சர்க்கரை வந்து இருக்கிற இடமே தெரியாமல் நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கலந்ததுக்கப்புறமா சர்க்கரை நல்லா கரைஞ்சி நெய்யுடைய டார்க் கலர் மாதிரி நல்லா லைட் கலர் வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ நான் பேக்கரி டேஸ்ட்டில் வரணும் அப்படிங்கிறதுக்காக மைதா மாவு சேர்க்குறேன். மைதா மாவுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு சேர்த்து செய்கிற போதும் இந்த பிஸ்கட் வந்து நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ மைதா மாவு உள்ளே சேர்த்துட்டு இந்த மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு சில டைமில் நம்ம எடுத்துருக்கிற மாவை பொறுத்து தண்ணியோட அளவு மாறுபடும். ரொம்பவே கெட்டியாக இருந்தாலும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவே இணக்கமாக இருந்தாலும் கொஞ்சமாக மாவு போட்டு பிசைஞ்சிங்க அப்படின்னா சரியாக போயிடும்.
பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் மாவை நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சாச்சு. மாவோடைய பதம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி விரலில் அழுத்தி பார்க்குற போது விரல் வச்சு நல்லா ஸ்மூத்தாக இறங்கணும். அதே மாதிரி கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமலும் இருக்கணும். பாருங்கள், இது மாதிரி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த மாவை நம்ம ஊற வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிங்க அப்படின்னாலே போதும், நம்ம உடனே பிஸ்கட் ரெடி பண்ணிடலாம். பிஸ்கட் நல்லா மொறுமொறுப்பாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இந்த மாவை 2 பேட்சஸாக பிரிச்சுட்டு கொஞ்சம் கூட வெடிப்பு எதுவும் இல்லாமல் பெரிய உருண்டையாக உருட்டிட்டு இதை நம்ம சப்பாத்தியாக திரட்டிடலாம். பாருங்கள், இது மாதிரி. அடுத்தது சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு தூவி விட்டுக்கோங்க. இதை நம்ம உருட்டி வச்சுக்கிற மாவை வச்சுட்டு இது மாதிரி 2 சைடும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு. இப்போ அதை சப்பாத்தி கட்டை வச்சு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி திரட்டிடுங்க. சப்பாத்தி மாதிரி ரொம்பவே மெலிசாக திரட்டிடக்கூடாது. ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்க, இப்போ மாவை திரட்டியாச்சு. ரொம்பவே மெலிசாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி திரட்டிக்கோங்க. இப்போ இந்த அன்ஈவனாக இருக்கிற ஓரங்களையெல்லாம் கட் பண்ணிடலாம். இந்த கட் பண்ணின ஓரங்களை திரும்பவும் இதே போல் உருட்டிட்டு நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஓரங்களையெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம பீஸ் போடும்போது நமக்கு பிஸ்கட் வந்து ஒரே மாதிரி சேஃபில் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவே பெரிய பெரிய பீசஸாக இல்லாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நமக்கு பிஸ்கட் சீக்கிரமாகவும் பொரியும், நல்லா மொறுமொருவாகவும் இருக்கும். இதை இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்கொயர் ஷேஃபில் கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த ஷேஃபில் விருப்பமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. டைமண்ட் ஷேஃபில் இல்லைன்னா ரவுண்ட் ஷேஃபில் கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லா மாவையுமே திரட்டிட்டு இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அது எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். அடுத்தது கடாயில் பிஸ்கட் பொரியிற அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு பிஸ்கட் உள்ளே போட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பபுள்ஸ் வந்து நல்லா பொரியணும். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிஸ்கட்டை ஒரு அரிக்கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். ஸோ நம்ம டைரெக்டாக எண்ணெயில் சேர்க்கிற போது ஒரு சில டைமில் எண்ணெய் வந்து கையில் தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் கரண்டியில் எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ பிஸ்கட் உள்ளே சேர்த்துட்டு இது மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். கலந்து விடாமல் விட்டுட்டிங்கன்னா ஒரு சைட் பொரிஞ்சு ஒரு சைட் பொரியாமலும் இருக்கும். அதனால் அப்பப்போ ஸ்டவ் வந்து மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இப்போ பிஸ்கட் ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு பபுள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கிடுச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு லைட்டாக பொன்னிறமாச்சுன்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த எக்ஸஸாக இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே ஈட்டிடும். இப்போ அடுத்த பேட்ச் பொரிச்சிடலாம். ஸோ ஒரே டைமில் இந்த பிஸ்கட்டை மொத்தமாக போட்டு பொரிச்சு எடுக்காமல் இது மாதிரி 2-3 பேட்சஸாக போட்டு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் பிஸ்கட் வந்து ரொம்பவே கலர் மாறிடாமல் ஒரே மாதிரி நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். அதே மாதிரி இந்த பிஸ்கட் சூடாக இருக்கிற போது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஆகிடும். அதனால் ரொம்பவே காரமாற விட்டுடாதீங்க. லைட்டாக பொன்னிறமாக இருக்கிற போதே வெளியில் எடுத்துடுங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா கலர் வந்து கிறிஸ்பியாக ஆகிடும். பாருங்கள், இப்போ பிஸ்கட் ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. லைட்டாக பொன்னிறமாகி இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா பிஸ்கட்டையுமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த gulab jamun பண்ணுறதுக்கு நான் இங்கே ஒரு 2 பேக்கெட் instant gulab jamun mix எடுத்து வச்சுருக்கேங்க. 180 கிராம் பேக்கெட்டில் 2 பேக்கெட் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் MTR brand தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அது பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எந்த பிராண்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் சேம் இதே மெத்தடில் செய்யுங்க. gulab jamun வந்து ரொம்பவே நல்லா வரும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த gulab jamun மிக்ஸை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் ஒரு சலடையை வச்சுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் சின்ன சின்னதாக கட்டிகள் இருக்கும். அது எல்லாத்தையுமே இது மாதிரி நல்லா உடச்சி விட்டு சலிச்சுக்கோங்க. இந்த மாவை நம்ம சலிச்சுட்டு பிசைகிறதா இருந்தாலும் பிசையலாம், இல்லைன்னா சலிக்காமல் கூட பிசைஞ்சு எடுக்கலாம். சலிக்காமல் பிசைஞ்சோம் அப்படின்னா இதில் சின்ன சின்னதாக கட்டிகள் இருக்கிறதுனால மாவை ரொம்பவே ஹார்டாக அழுத்தி பிசைகிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து குலோப் ஜாமுனை பொரிச்சிட்டு நம்ம சர்க்கரை பாகில் சேர்த்தோம் அப்படின்னா சர்க்கரை பாகு குலோப் ஜாமுனுக்குள்ளே இறங்காமல் இறுகி போன மாதிரி ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறமா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ வந்து gulab jamun நல்லா சாஃப்டாகவும் சர்க்கரை பாகும் நல்லா உள்ளே இறங்கியிருக்கும். பாருங்கள், இப்போ மாவை எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சிடலாம். இதில் நீங்கள் தண்ணி சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா தண்ணிக்கு பதில் காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்து பிசைஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். தண்ணி ஒரே டைமில் மொத்தமாக சேர்த்துடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விரல் நுனியில் இது மாதிரி லேசாக கலந்து விட்டிங்க அப்படின்னா மாவு எல்லாமே நல்லா சேர்ந்து வந்துடும். பாருங்கள், இது மாதிரி. இப்போ இதில் தண்ணியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்துருக்கிற 2 பேக்கெட் gulab jamun மிக்ஸுக்கு எனக்கு மெஷரிங் கப்பில் அரை கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி தேவைப்பட்டுச்சு. நீங்கள் எந்த brand gulab jamun mix use பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியோட அளவை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இதுதான் கரெக்டான பதம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் கடைசியாக மாவு காயாமல் இருக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ குலோப் ஜாமுனுக்கு மாவு தயாராகிடுச்சு. மாவோடைய பதம் நீங்கள் கையில் தொட்டு பார்க்குற போதே தெரியும். இந்த மாதிரி நல்லா விரல் வச்சு சாஃப்டாக இறங்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ இந்த டைமில் நம்ம குலோப் ஜாமுனுக்கு சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் நான் 1 கிலோ அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே 1 லிட்டர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை அப்பப்போ லைட்டாக கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சர்க்கரை வந்து முழுமையாக கரையிற வரைக்கும். இப்போ சர்க்கரையோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்துருக்கிற 2 பேக்கெட் குலோப் ஜாமுன் மிக்ஸுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு சர்க்கரையும் அதே அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருக்கேன். இது வந்து நமக்கு இனிப்பு, சர்க்கரை பாகு இது எல்லாமே அளவாக இருக்கும். பேக்கெட்டுக்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேக்கெட்டுக்கு 800 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்க்க சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு இனிப்பும் ரொம்பவே அதிகமாக இருக்கும், சர்க்கரை பாகும் மீதமாயிடும். கரெக்டாக ஒரு பேக்கெட் மிக்ஸுக்கு அரை கிலோ அளவுக்கு சர்க்கரையும் அதிக அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து தண்ணியில் முழுமையாக கரைஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ சர்க்கரை பாகம் ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாகு பதம் செக் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு கொஞ்சமாக சர்க்கரை பாகை கையில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்கணும். பாகு வந்து ரொம்பவே கம்பி பதம் வந்துடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக பிசுபிசுப்பாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதில் கடைசியாக வாசனைக்காக ஒரு 6 ஏலக்காய் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துட்டு இப்போ இது ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு ஏலக்காய் ஸ்மெல் பிடிச்சது அப்படின்னா இது சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் ஏலக்காவை ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ குலோப் ஜாமுனுக்கு சர்க்கரை பாகு தயாராகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுடுங்க. கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ இந்த சைடில் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவும் நல்லா ஊறிடுச்சு. இதை அதிக நேரம் ஊற வச்சிடாதீங்க. கரெக்டாக நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணுற டைமுக்கு மட்டும் இருந்துச்சுன்னா போதும். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் குலோப் ஜாமுன் வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மாவை எடுத்து உள்ளங்கையில் வச்சு கொஞ்சம் கூட வெடிப்பு எதுவும் இல்லாமல் பாருங்கள், இது மாதிரி லேசாக உருட்டிக்கோங்க. ரொம்பவே அழுத்தி உருட்டிடக்கூடாது, லேசாக உருட்டினீங்கன்னா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு. ரொம்பவே பெரிய பெரிய உருண்டைகளாக உருட்டிடாதீங்க. ஏன்னா இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிற போது பொரிஞ்சு டபுள் மடங்காகி வரும். இந்த மாதிரி மீடியம் சைஸ் உருண்டைகளாக உருட்டி எடுத்தீங்கனாலே போதும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையுமே சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
இப்போ கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டிருக்கு. எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற குலோப் ஜாமுனை உள்ளே சேர்த்துடலாம். ஒரே டைமில் மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சம் பேச்சஸாக சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூடாக இல்லாமல் மீடியம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவே சூடாக இருந்துச்சு அப்படின்னா குலோப் ஜாமுனை உள்ளே சேர்த்ததும் அது மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மாவு சரி வர வெந்திருக்காது. இப்போ குலோப் ஜாமுன் உள்ளே சேர்த்ததும் இதை உடனே திருப்பி விட்டுறாதீங்க. ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு பாருங்கள், இந்த மாதிரி லேசாக கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிஞ்சு வரும். பாருங்கள், இப்போ குலோப் ஜாமுன் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு அந்த பபுள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கிடுச்சு. இது ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க, கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். லைட் கலராக இருந்துச்சு அப்படின்னாலும் உள்ளே வந்து மாவு சரி வர வெந்திருக்காது. வீடியோவில் பார்க்குறீங்கள, இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது எண்ணெயிலேருந்து வடித்து நம்ம சர்க்கரை பாகில் சேர்த்துடலாம். இப்போ இதே மாதிரி ஒரு ஒரு பேட்சஸாக எண்ணெயில் போட்டு பொரித்து இதை சர்க்கரை பாகில் சேர்த்துடுங்க. சர்க்கரை பாகு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஆறிடக்கூடாது, லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கணும். ஒருவேளை ஆறிடுச்சு அப்படின்னா கூட அதை திரும்பவும் லைட்டாக சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமா குலோப் ஜாமுனை உள்ளே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். இது ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். ஜீராலேயே நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஒரு 20 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. குலோப் ஜாமுனும் ஜீரால நல்லா ஊறிடுச்சு. அதுவே இதை ஓவர் நைட் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா சர்க்கரை பாகு எல்லாமே குலோப் ஜாமுனில் இறங்கி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரவா லட்டு பண்ணுறதுக்கு நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் உருக்கினதும் இதில் ஒரு 10 போல் முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துட்டு இது லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்தரலாம். ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் முந்திரி கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும். அதே மாதிரி இந்த ரவா லட்டுக்கு நெய் அதிகமாக சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு மட்டும் அளவாக சேர்த்திங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு லைட்டாக பொன்னிறமாக வறுப்பட்டுருச்சு. இப்போ இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துட்டு இதையுமே லைட்டாக வறுத்தரலாம். இதில் நம்ம சேர்க்குற முந்திரி திராட்சையெல்லாம் உங்களுடைய விருப்பம் தாங்க. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இதை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், முந்திரி திராட்சை நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு திராட்சை நல்லா பபுள்ஸ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு 1.5 கப் அளவுக்கு ரவை சேர்த்துடலாம். நான் மெஷரிங் கப்பில் 1.5 கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். நம்ம எப்பயுமே உப்புமாக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, வெள்ளை ரவை, அதுதான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு இதை ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க.
ஸோ ஸ்டவ் வந்து ஹையில் வச்சிடக்கூடாது. அப்பப்போ மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. அப்போ தான் ரவை கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும். எந்த அளவுக்கு ரவை நெய்லேயே நல்லா வறுப்படுதோ அந்தளவுக்கு ரவா லட்டுவும் நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. ரவையுமே நல்லா வறுப்பட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், கலர் மாறிடக்கூடாது. கரெக்டாக இந்த அளவுக்கு வறுப்பட்டுச்சுன்னா போதும். இப்போ இதில் நம்ம ஸ்வீட்னஸ்க்காக 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். நீங்கள் ஏதாவது ஒரு கப்பாகட்டும் டம்ளர் ஆகட்டும் எதில் ரவை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் 1.5 கப் ரவைக்கு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு வந்து அளவாக இருக்கும். இப்போ இது கூட வாசனைக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு இப்போ அது ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு 4 ஏலக்காயை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து ரவையோட ஒன்றா நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதில் ஒரு அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துடலாம். பால் சேர்க்கிற போது ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுடுங்க. இப்போ பால் உள்ளே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் இதை கலந்து விட்டுட்டே இருங்க. ஸ்டவ் வந்து சிம்லேயே இருக்கட்டும், ஹையில் வச்சுடாதீங்க. இப்போ இந்த ரவா லட்டுக்கு நீங்கள் இது மாதிரி பால் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். இல்லைன்னா அதுக்கு பதில் சுடுதண்ணி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி இலகி வந்திருக்கு. இது ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும். அப்போ தான் லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை உடனே நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். கடாயிலேயே இருந்துச்சு அப்படின்னா ரவை வந்து ரொம்பவே இறுகி கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அப்புறம் நமக்கு லட்டு பிடிக்கிற போது உதிர்ந்து போக ஆரம்பிக்கும். அதனால் சர்க்கரை நல்லா இலகுனதும் இதை உடனே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். லைட்டாக ஆறி கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிற போது இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம லட்டு பிடிச்சிடலாம். பாருங்கள், இது மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் லட்டு வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இணக்கமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது கொஞ்ச நேரம் ஆறுச்சு அப்படின்னா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி உருட்டிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா ரவா லட்டுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் பர்ஃபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு போட்டு கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கரகரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ பொட்டுக்கடலையே அரைச்சி எடுத்தாச்சு. நைஸாக பவுடர் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் பருப்பருன்னு இருக்கணும். அப்போ தான் நம்ம பர்ஃபி சாப்பிட்ற போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும்.
அடுத்தது ஒரு அடிகனமான கடாயில் 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஸோ கடாய் வந்து நல்லா அடிகனமான கடாயாக எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நம்ம தேங்காய் பர்ஃபி கிளறும் போது அடி பிடிக்காது, நல்லா பியூர் ஒயிட்டாக கிடைக்கும். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சர்க்கரை கரைஞ்சி பாகு திக்காகிற வரைக்கும். தண்ணி ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க, நமக்கு சர்க்கரை பாகு ரெடி ஆகிறதுக்கு அதிக டைம் எடுத்துக்கும். 2 கப் சர்க்கரை எடுத்தீங்க அப்படின்னா அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். பாருங்க, இப்போ சர்க்கரை கரைஞ்சி பாகு நல்லா நுரப்பொங்கி வருது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுடுங்க. இப்போ இந்த பபிள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கினதும் நம்ம தேங்காய் சேர்த்துடலாம். ஸோ இந்த தேங்காய் பர்ஃபிக்கு பாகு கம்பி பதம் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த பபிள்ஸ் எல்லாம் இது மாதிரி நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா தேங்காய் சேர்த்து கிளறுனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி பாகு ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. இப்போ இது மாதிரி கரண்டியில் எடுத்து விட்டீங்க அப்படின்னாலே தெரியும், முன்ன இருந்ததை விட நல்லா திக்காக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு 3 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துடலாம். ஸோ நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப் ஆகட்டும், டம்ளர் ஆகட்டும், எதில் துருவன தேங்காய் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 3 கப் தேங்காய்க்கு 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து சரியாக இருக்கும். அதே மாதிரி தேங்காவை அந்த ப்ரௌன் கலர் இல்லாமல் ஒயிட் கலர் மட்டும் துருவி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நமக்கு பர்ஃபி நல்லா பியூர் ஒயிட்டாக கிடைக்கும். இப்போ தேங்காய் உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு கைவிடாமல் இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு இது மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் திக்கானதும் நம்ம பொட்டுக்கடலை பொடி சேர்த்துடலாம். அதே மாதிரி தேங்காய் வாங்கும்போது முத்துன காயாக வாங்காமல் கொஞ்சம் இளங்காயாக வெள்ளோட்டு காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ வந்து நமக்கு தேங்காய் பர்ஃபி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களால் இது மாதிரி தேங்காயை பூ பூவாக துருவ முடியல அப்படின்னா நீங்கள் தேங்காயை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற ப்ரௌன் கலரையெல்லாம் சீவி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ தேங்காய் சர்க்கரை பாகோட சேர்ந்து லைட்டாக திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சிருக்கிற பொட்டுக்கடலை பொடியை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு இதை கைவிடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பொட்டுக்கடலை சேர்த்ததுக்கு அப்புறமா தேங்காய் பர்ஃபி நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அதனால் ஸ்டவ் சிம்மில் வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஒருவேளை பொட்டுக்கடலை பொடி சின்ன சின்னதாக கட்டி ஏதாவது விழுந்துச்சுன்னா கூட இது மாதிரி கரண்டியில் லைட்டாக அமுத்தி விட்டுருங்க. ஸோ இந்த தேங்காய் பர்ஃபிக்கு இது மாதிரி நம்ம பொட்டுக்கடலையை அரைச்சி சேர்க்கிற போது நமக்கு அந்த ட்ரெடிஷ்னலான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். தேங்காய் பர்ஃபியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை பொட்டுக்கடலை பொடி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா தேங்காய் பர்ஃபி நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்க, இப்போ பர்ஃபி ஓரளவுக்கு திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் லைட்டாக கலந்து விட்டுறலாம். ஸோ நெய் வந்து தேங்காய் பர்ஃபிக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. இது சேர்க்கிற போதே பர்ஃபி நல்லா மணமாக இருக்கும், அதுக்காக தான்.
பாருங்கள், இப்போ பர்ஃபி ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த டைமில் ஒரு ட்ரேயில் நெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. பர்ஃபி ரெடி ஆனதும் உடனே நாம் ட்ரேக்கு மாற்றிடணும். இப்போ ஸ்டவ் சிம்மிலேயே வச்சு இது மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா தேங்காய் பர்ஃபி நல்லா திக்காகி கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வருது. உங்களுக்கு பார்க்குறம்போதே தெரியும், முன்னே இருந்ததை விட இப்போ நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு. அந்த ஓரங்கள்லேயும் நல்லா வெள்ளை வெள்ளையாக பூத்து வருது. பாருங்கள், இது மாதிரி இருக்கணும். இதுதான் தேங்காய் பர்ஃபிக்கு கரெக்டான பதம். இனி ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நெய் தடவைனா ட்ரேக்கு மாற்றிடலாம். ஸோ இது மாதிரி ட்ரே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் நெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட ட்ரே இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பிளாட்டான பிளேட்டில் ஃபஸ்ட்டே நெய் தடவி இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பர்ஃபி ரெடி ஆனதும் நம்ம உடனே ட்ரேக்கு மாற்றிடணும். இப்போ ட்ரேக்கு மாற்றிட்டு ஒரு ஸ்பேட்சுலா இல்லைன்னா கரண்டியில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இது மாதிரி சமப்படுத்தி விட்டுருங்க. ஆறதுக்கு முன்னாடியே இது மாதிரி நல்லா சமப்படுத்திடுங்க, இல்லைன்னா இறுகிடும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பர்ஃபி திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சமப்படுத்திக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி ஒரே மாதிரி ஈவனாக சமப்படுத்திடுங்க. இது சூடாக இருக்கிற போது கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தேங்காய் பர்ஃபி இறுகிடும். இது கொஞ்சம் நேரம் ஆறி லைட்டாக கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிற போதே நம்ம பீஸ் போட்டுடலாம். இது இப்போ அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாருங்கள், இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் பர்ஃபி லைட்டாக ஆறி கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். ரொம்பவே ஆற விட்டுடாதீங்க, பர்ஃபி இறுகிடும். கொஞ்சம் லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கிற போதே கட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக கட் பண்ண வரும். இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் பீசஸ் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்கொயர் ஷேஃபில் கட் பண்ண போகிறேன். நீங்கள் டைமண்ட் ஷேஃபில் இல்லைன்னா ரவுண்ட் ஷேஃபில் கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு ஸ்கேல் வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஒரே மாதிரி பீசஸ் கிடைக்கும். பார்க்கறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம தேங்காய் பர்ஃபியை கட் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிறதுனால இப்போ வந்து சாஃப்டாக தான் இருக்கும். கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா செட் ஆகி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை தனித்தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். ஸோ ட்ரேயில் நிறைய இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இது மாதிரி எடுக்க முடியாது, உடஞ்சி போயிடும். இதில் கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் அப்படியே எடுக்கிறேன். ஒருவேளை ட்ரேயில் நிறைய இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மேலே ஒரு பிளேட்டை கவிழ்த்திட்டு அப்படியே திருப்புனீங்க அப்படின்னா பர்ஃபி கொஞ்சம் கூட உடஞ்சி போகாமல் இதே மாதிரி பர்ஃபெக்டாக வரும். இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம தீபாவளி ஸ்பெஷலாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியான 4 விதமான ஸ்வீட்ஸும் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான கலகலாவும், அது கூடவே குண்டு குண்டு குலோப்ஜாமுன், அப்புறம் நல்லா சாஃப்டான ரவா லட்டு, கூடவே தேங்காய் பர்ஃபி, இது நாலுமே ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த தீபாவளிக்கு இதே மெத்தடில் இந்த 4 விதமான ஸ்வீட்ஸும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.